நித்ரா டிவி நேயர்களுக்கு திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய காலை வணக்கம். இன்றைய ஜோதிட தகவல். இன்றைய ஜோதிட தகவலில் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் ஒவ்வொரு சிறப்பு அம்சங்களை பார்த்தோம். வர்ணம், கலர்களை பற்றி பார்க்குறோம். இந்த கலர்களை பற்றி பார்க்குறப்ப ஜெம்மாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய கற்கள், எந்த ராசிக்கு எந்த கற்கள் உகந்தது, இந்த கற்கள் போட்டுக்கணுமா அப்படின்னு. இந்த வர்ணமே கடவுள் தான் படைக்கப்பட்டது. அதனால தான் வானத்தில் வானவில்னு வர்றது. கடவுளுக்கு கூட விதவிதமாக பச்சை, வைடூரியம் இதெல்லாம் சாத்தப்படுது. அப்போது நாம் யூஸ் பண்ணுவதுக்கு என்ன வசதி இல்லாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்தந்த கிழமைக்கு உகந்த வர்ணத்தை யூஸ் பண்ணாலும் வெற்றி பெறலாம். அந்த ராசி நட்சத்திரத்துக்கு உகந்த வர்ணத்தை உகந்தாலும் வெற்றி பெறலாம். எந்த வேலைக்கு போகிறோமோ அந்த வேலைக்கு உண்டான வர்ணத்தை பயன்படுத்தினாலும் வெற்றி பெறலாம். இதுதான் சூட்சமம். இதுக்கு கல் தான் போடணும்னு அவசியம் இல்லை, கல் போட்டாலும் தவறு இல்லை. இப்போது இந்த வர்ணம் அப்படின்னு நினச்சிக்கிட்டோம்னா, இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு போகிறோம் அப்படின்னா செவ்வாயின்னு சொல்லக்கூடிய சிகப்பு வர்ணத்தை யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் தொழில், கல்வி, அதே போல் டெபாசிட் விஷயம் வாங்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு போகிறோம் அப்படின்னா புதனுக்கு உகந்த பச்சையை யூஸ் பண்ணிக்கலாம். இது விவசாயத்துக்கும் ஒத்து வரும். அதே போல் குருச்சாரமாக போகிறோம், ஒரு ஆசிரியரை பார்க்க போகிறோம், ஒரு லோன் கேட்க போகிறோம், ஒரு பெரிய இடத்துல டிஸ்கஷன் பண்ண போகிறோம், ஒரு பெரிய அதிகாரிகளை ஆச்சாரிகளை பார்க்க போகிறோம் அப்படின்னா வியாழக்கிழமைக்கு உகந்த மஞ்சளை யூஸ் பண்ணிக்கலாம். வெள்ளிக்கிழமையாக போகிறோம், வெள்ளிக்கிழமையாக இருக்கக்கூடியதில் சுக்கிரனுக்கு உகந்தது பொருளாதாரம் வேணும், காசு பணம் வேணாலும் அடக்கமாகவும் அமைதியாகவும் சமாதானமாக போகணுங்கிறத வெண்மையை யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் சனிக்கிழமை எல்லாத்துக்கும் ஒத்து போகக்கூடிய நாளாக இருக்கணும் அப்படிங்கிறனால கருநீல வனத்தை யூஸ் பண்ணலாம். அதெல்லாம் காட்டிலையும் நவகிரகங்களை ராகு கேதுக்கு உகந்தனால பல வண்ண கலரை சனிக்கிழமை போட்டு போனால் அடுத்து வரக்கூடிய வாரங்கள் எல்லாம் வெற்றி அமைச்சு கொடுக்குமா. சனிக்கிழமைக்கு அவ்வளோ பவர். அதனால தான் புரட்டாசி சனின்னு நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால சனிக்கிழமை ஆகாதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் ஞாயிற்றுக்கிழமை பிரதானமாக லீவு நாளாக இருந்து நம்ம எங்கும் வெளியில் போகாதனால இருந்தாலும் கூட ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உகந்தனால இளம் சிகப்பு, ரத்த கலர் சிகப்பு நிறங்களை யூஸ் பண்ணோம்னா அன்றைய தினம் வெற்றி நாளாக அமைச்சுக்கலாம். அந்த வாரமும் வெற்றி நாளாக அமைக்கிறதுக்கு சூரிய பகவான் அருள் புரிவார். அதே போல் திங்கக்கிழமை சந்திரனுக்கு உகந்த நாளாக இருக்கிறனால சந்திரனுக்கு உகந்த நாளாக இருந்தாலும் கூட அது வெண்மையை குறித்தாலும் பியூர் வெண்மையாக இல்லாமல் சிறிது லைட்டு வெண்மைன்னு சொல்லுவாங்க, அந்த சந்தன கலர்னு சொல்லுவாங்க. இதை யூஸ் பண்ணும் பொழுது மனம் குழப்பமடையாமல் தெளிவான நிலையை எடுக்கலாம். இப்படி ஒவ்வொரு வர்ணத்துக்கும் ஒவ்வொரு இருக்குது. அதே போல் இந்த வர்ணங்கள் இந்த கல்லுங்கள்லாம் வந்து என்ன செய்யும்னா, இப்போ வெளியில் இருக்கக்கூடிய சில கதிர்களை வாங்கி நம்ம உடம்புக்கு உள் செலுத்தி நல்ல சிந்தனையை தூண்டுமே தவிர, கல் போட்டால் தான் 10 லட்ச ரூபா வரும், இந்த கலர் யூஸ் பண்ணால் தான் 10 லட்ச ரூபா வருங்கிறது ஒரு காலம் உண்மை இல்லைங்கிறத வலியுறுத்தி, இந்த வர்ணங்கள் வந்து நமக்கு தன்னம்பிக்கையும் ஊக்கத்துக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு பூஸ்ட் அப்படிங்கிறத நினைவு செலுத்திக்கிட்டோம்னா இதில் ஆதிக்கம் வந்து நமக்கு அதிகமாக செல்லாது. அதை பயன்படுத்த வேணாங்கிறது என்னுடைய நோக்கம் இல்லை. இப்போ குறிப்பறிந்து பயன்படுத்துவது வாழ்க்கையில் வெற்றி தரும். அதுக்கு தான் கடவுளால் ஏற்படுத்தக்கூடியது வர்ணம் அப்படிங்கிறத சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் திருப்புவனம் கோரக்கநாத அடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.
வந்து ஆலய வழிபாடுகள் முறைகளெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயமும் தரிசனம் செய்யணும்னா NITHRA AURA என்று சொல்லக்கூடிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தரிசனம் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, ஒரு நிமிடத்தில் உங்கள் ஜாதகத்தை நீங்களே கணிக்கலாம், மிகவும் துல்லியமாக. அதுவும் 400 300 இல்லைங்க, வெறும் 149 ரூபாய் குறுகிய கால சலுகையாக. நம்ம Nithra Aura சேனலை லிங்க் கிளிக் செய்து ஜாதகம் கணித்தால் 2 ஜாதகம் வெறும் 79 ரூபாய் மட்டுமே.